ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நேற்று எடுத்த வீடியோ. நேற்று பார்த்திங்கன்னா தை கிருத்திகையினால் காலையிலே வந்து போயிட்டு முருகனை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. அந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் thaipusam விரதம் வந்து நிறைய பேர் வந்து இருக்க ஸ்டார்ட் பண்ணிகிட்ருப்பீங்க. அதில் வந்து ஒரு நாள் விரதம் வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்களோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா தை கிருத்திகை. அதனாலே வந்து மொதல் நாளே வந்து திங்கக்கிழமையே வந்து ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்து தொடச்சி வீட்டை எல்லாத்தையுமே சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். ஃபோட்டோஸ்லாம் வந்து பளபளன்னு இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சமாக பன்னீர், அதில் வந்து ஜவ்வாது, அப்புறம் பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் கலந்து நம்ம ஃபோட்டோ தொடச்சோம்னா வந்து நம்ம பூஜா ரூமே வந்து ரொம்ப டிவைன் வைபாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வாசனையாக இருக்கும். கோவிலில் வந்து சாமி கும்பிட்ற ஃபீல் வந்து நமக்கு வீட்டிலே வந்து கிடைக்கும். அதனால் வந்து இந்த டிப்ஸ் வந்து ஃபோட்டோஸ் துடைக்கிறப்ப யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஃபோட்டோஸ் நல்லா பளபளன்னு இருக்கும். நமக்கு பார்க்கவும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் ஃபோட்டோஸ்லாம் பார்க்கவே. இது தை கிருத்திகைனால முருகருக்கு அப்படியே வந்து வெற்றிலை தீபம் போடலான்னு சொல்லிட்டு வெற்றிலையெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வெற்றிலை தீபம் வந்து போட்டாச்சு. மாதம் மாதம் வந்து கிருத்திகை வரும். ஆனால் அந்த கிருத்திகையெல்லாம் விட வந்து தை மாதம் வர கிருத்திகை வந்து ரொம்பவே ஸ்பெஷலு. நம்ம வந்து என்ன ஒரு கோரிக்கை முருகர்கிட்ட வச்சு நம்ம வெற்றிலை தீபம் போட்டோம்னா கண்டிப்பாக வந்து நிறைவேறும். கிருத்திகே வந்து வெற்றிலை தீபம் போட முடியல, அதனால் சரி நம்ம கிருத்திகைக்கு வந்து வெற்றிலை தீபம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிலை தீபம் வந்து முருகருக்கு போட்டாச்சு. கிருத்திகைக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து முருகருக்கு வந்து படையல் போடுவாங்க. நானாக படையெல்லாம் எதுவும் போடல, வெற்றிலை தீபம் மட்டும்தான் போட்டு முருகருக்கு நெய்வேத்தியமாக பால் பழம் மட்டும்தான் வச்சேன். ஆனால் வந்து படையல் போடுறது ரொம்பவே நல்லது. சரி ஒரே வழியாக தைப்பூசத்துக்கு வந்து முருகருக்கு வந்து படையல் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பூலாமே பார்த்திங்கன்னா பக்கத்தில் மார்க்கெட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து ஃபோட்டோஸ்க்கெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. முருகருக்கு மட்டும் செவ்வரி மாலை வந்து கிடச்சிச்சு. அதை முருகர் ஃபோட்டோவுக்கு மட்டும் போட்டு வெத்தலை தீபம் போட்டிருக்கு. வெத்தலை எல்லாம் க்ளீன் பண்ணி சந்தன குங்குமம்லாம் வச்சாச்சு. அப்புறம் விளக்கையும் 6 விளக்கு எடுத்து வெற்றிலையுடைய காம்பை வந்து போட்டு அதுக்கும் வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. thaipusam பார்த்திங்கன்னா February 1 அன்னைக்கு வருது. நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட்ஸ்லாம் இருக்கும், எப்படி தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. 6 நாள் விரதம் இருக்கவங்களாம் நேற்று செவ்வாய்க்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருப்பீங்க. 6 நாளையும் தவற விட்டவங்க பார்த்திங்கன்னா 3 நாள் விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா thaipusam அன்னைக்கு மட்டும் ஒரு நாள் விரதம் இருக்கலாம். அதாவது thaipusam அன்னைக்கு காலையிலே எழுந்து 6 மணிக்கு முருகப்பெருமானுக்கு வந்து ஃபோட்டோக்கு வந்து விளக்கு ஏற்றிட்டு நம்ம விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
விரதம் வந்து ஒரு பொழுது விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவும் உணவு எடுக்காமல் சாயங்காலம் 6 மணிக்கு வந்து முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். தைப்பூசம் அன்னைக்கு விரதம் இருந்தோம்னா நம்ம வேண்டின எல்லா வரத்தையும் வந்து முருகன் வந்து தருவார். தீராத கடன் பிரச்சனைகள், திருமண தடைகள், குழந்தை பாக்கியம், ரொம்ப நாள் நிறைவேறாத ஆசைகள், எல்லா கோரிக்கையும் வந்து முருகர்கிட்ட நம்ம சொல்லி நம்ம அந்த ஒரு நாள் ஃபுல்லாகவும் சாப்பிடாம உணவு எடுத்துக்காமல் விரதம் இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட கோரிக்கையை வந்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து முருகப்பெருமான் வந்து எல்லாத்தையும் தீர்த்து வைப்பார். நான் பார்த்தீங்கன்னா இது வந்து 2வது வருஷம் 6 நாள் விரதம் இருக்கலாம்னு சொல்லிட்டு நேற்றே வந்து முருகருக்கு வந்து விரதம் இருக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய கோவில்களில் பார்த்திங்கன்னா தைப்பூசத்துக்கு வந்து ரொம்பவே சிறப்பாக பண்ணுவாங்க. பக்கத்தில் எதனா கோவில் இருந்துச்சுன்னா கோவிலில் போயிட்டு முருகனை வழிபட்டுட்டும் நம்ம விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். அப்படி இல்லை வீட்டில் படையல் போடுறோம்ல, அந்த படையல் சாப்பாடையே நம்ம வந்து சாப்பிட்டும் நம்ம விரதத்தை வந்து 6 மணிக்கு மேலே விரதத்தை விட்டுறலாம். சில பேரால் வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவும் வந்து சாப்பிடாம இருக்க முடியாது. உடலில் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, என்னால் வந்து ஒரு நாள் ஃபுல்லாலாம் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னா காலையில் வந்து ஒரு பொழுது விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பால் பழம் எடுத்துட்டும் நம்ம விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். அப்படி இல்லையா ஏதாச்சும் ஒரு வேளை உணவை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்ற 2 வேளையும் வந்து உணவு எடுத்துக்காமல் வந்து தைப்பூசம் அன்னைக்கு வந்து விரதம் இருக்கிறது வந்து ரொம்பவே சிறப்பானது. கோவிலுக்கு வந்து போக வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு முருகருக்கு வந்து செவ்வரளி மாலை போட்டு வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. அந்த அன்னைக்கு நம்ம கோரிக்கையெல்லாம் முருகர்கிட்ட வச்சோம்னா கண்டிப்பாக நம்ம குறைகளெல்லாம் வந்து முருகர் தீர்த்து நம்மளோட வாழ்வில் வந்து எல்லா கஷ்டத்தையும் போக்கி நல்ல நிலைமையில வந்து நம்ம முருகப்பெருமான் வந்து நம்மளை வைப்பார். முருகர் வந்து வேல் வாங்கும் விழா வந்து திருச்செந்தூரில் வந்து ரொம்ப விமர்சையாக வந்து கொண்டாடப்படும். அதை நம்ம வந்து டிவிலேயோ இல்லை ஃபோன்லேயோ பார்த்துட்டு நம்ம விரதத்தை வந்து. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லிக்கோங்க. ஓகே, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, until.